இங்க பாருங்க, அப்பாட்ட லைசன்ஸ் இருக்கு, காரு. அப்ப அப்படி எங்களை நான் கொழும்பெல்லாம் கூட்டிட்டு போக முடியும், சாமான் எல்லாம் எடுக்க முடியும்.
ஜீ தமிழில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதால் ஒரு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு என்னுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்கெல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. இது தெரிஞ்சிருந்தா நானே எவ்வளோத்துக்கு வந்திருப்பேன். இங்க ஒரு முட்டாள்களா இருக்கிறாங்களே, இங்க எப்படி எப்படி இது இல்லாம இருக்கிறாங்க. நானும் ஃபோனில் தட்டி கொண்டு பார்த்தா அப்பாவை பார்த்து பொய் பொய்யா பொய் பொய்யாலாம் போடுறாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போறோம். முக்கியமா நான் இதுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன். திருகோணமலையை சேர்ந்த ஒரு இளைஞனுடைய அந்த ஒரு திறமை, இப்போ அந்த ஒரு இளைஞன் தான் வந்து இப்போ ஒரு மிக ஒரு வைரலாக வந்து எல்லாராலையும் வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை தாண்டி அவருடைய குரல் வந்து இந்தியா வரைக்கும் வந்து அந்த குரல் வந்து சென்றிருக்கிறது. சென்றதின் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு இப்ப ஜீ தமிழ் சரிகமப அந்த மேடையில வந்து படிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த ஒரு தகவலை வந்து அவரே தன்னுடைய டிக்டாக் பக்கத்துலையும் வந்து சொல்லிக்கிறார். அந்த அளவுக்கு வந்து அவருடைய குரலை வந்து மக்கள் இந்த சமூக வலைத்தளம்ன்றது வந்து எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை ஒரு திறமையை இருக்கிற மனுஷன் மனிதர்களை வந்து மேலே கொண்டு போகவும் முடியும், மேலே இருக்கிற மனிதர்களை இவ்வளவு தூரத்துக்கு வந்து கீழே இறக்க முடியும்ன்றதுக்கு வந்து இந்த இந்த டிக்டாக் பக்கமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கட்டும், யூடியூப் பக்கமாக இருக்கட்டும், எல்லா சமூக வலைத்தளங்களுமே வந்து மனிதர்களுக்கு நன்மை பயக்கிற மாதிரியும் இருக்குது, அதே நேரத்தில் தீமை பயக்கிற மாதிரியும் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இப்போ நவீனத்துவம் எங்களுடைய விஞ்ஞானம் வந்து அவ்வளோத்துக்கு வளர்ந்து கொண்டே போகுது. டெக்னாலஜி இப்போ ஏஐ அப்படி இப்படின்லாம் நிறைய வந்துருக்குது. இதனால பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து போய்கொண்டிருக்குது. ஆனாலும் இப்போ நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து மாதத்துக்கு முதல் நான் நினைக்கிறேன், இதே நேரத்தில் அசானி கில்மிசான்னு சொல்லி அந்த சிறுமிகளுடைய ஊர்களுக்கெல்லாம் போய், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குரலும் வந்து இலங்கை முழுவதும் உலகம் முழுவதுமே வந்து பரவி ஒலித்தது. எல்லாருமே வந்து வியந்து பார்த்தார்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வந்த யாழ்ப்பாணத்திலையும் சரி மலையகத்திலிருந்து வந்த இரண்டு சிறுமிகள் வந்து எங்களுக்கு வந்து நிறைய பெருமைகளை வந்து தேடி தந்திருக்கிறார்கள். அதே போன்று இப்ப ஒரு இளைஞன் அவருடைய தன்னுடைய வேலை செய்கின்ற நேரத்துல தன்னுடைய கஷ்டத்தை மறந்து தன்னுடைய கவலையை மறக்கணும்ன்றதுக்காக வேலை செய்யகளை அலுப்பாக அலுப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த பாடல்களை பாட வெளிக்கிட்டு அது இப்போ ஒரு ஒரு சில நல்ல மனிதர்கள் அதை எடுத்து இன்னும் பிரபல்யமாக்கி வேற வேற டிவி சேனல்கள் வழியையும் வேற வேற தளங்கள்லையும் அதை போட்டு அவருடைய பாடல் வந்து இப்போ ஜீ தமிழ்ல வந்து ஒலிக்க போகிறன்றதை வந்து அவர் அவரே வந்து சொல்லிக்கிறார். அந்த பதிவை வந்து நான் இணைக்கிறேன், பாருங்க.
என்னுடைய ரசிகர் அனைவர்களுக்கும் எனது நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த வேளையில் நான் தற்போது பாடி பாடி வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இதுகள் மறப்பதற்காக நான் பாடிக்கொண்டு என் வேலையை செய்து கொண்டிருந்த போது என்னுடைய பாடல் ஒரு டிக்டாக்கில், அதாவது சும்மா ஒரு டிக்டாக்கில் போட்டுவிடும் என்று போட்டுவிடும் என்று போட்டு பிளே ஆகி இப்போ தற்போது அந்த அந்த வீடியோ எங்களுடைய டிக்டாக் நண்பர் ஒருவர் இங்கே ஷேர் பண்ணி அப்படின்னு சொல்லி இதில் உருவாகி இப்போ இந்த நிலைமையில் இருக்கின்றது. ஜீ தமிழில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதால ஒரு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு என்னுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இவ இவங்க நாங்கள் ரெண்டு பேரும் தான் சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் பாடி கல்யாண ஃபங்க்ஷன் வழியை நான் பாடிட்டு அப்படின்னு சொல்லி வந்தது. வந்த வேளையில இப்படி இவரால் இவரும் நானும் ஒரே இதில் நாங்கள் இத்தனை வருடமாக பதினஞ்சு வருடமாக சும்மா டோலிக்கில் அடி நான் பாடுறது. இவர் தான் அடிப்பா, நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி வந்த இடத்துல இப்போ நல்ல இடத்துக்கு என்ன ரசிகர்கள் நீங்க ஏற்படுத்தி செஞ்சாந்துச்சிங்க. அதால எல்லாருக்கும் எனது நன்றி.
அடுத்த இன்னொரு விடயம் ஒன்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, முக்கியமான ஒரு விடயம், நான் நேற்றைய நாளில் இந்த ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும், உதவிக்கரங்க ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர் DKகார்த்திக் அவர்களுடைய ஒரு தளத்தில் இருந்து, நான் ஃபேஸ்புக் தளத்தில் இருந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர்களுடைய பிள்ளைகள், ஒரு மகனும் ஒரு மகளும் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஒரு சின்ன பிள்ளைகள் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகா வந்து காய்ச்சிருந்தாங்க. அதாவது தன்னுடைய தங் தங்களுடைய தந்தையை பற்றி சமூக வலைத்தளங்கள்ல ஏன் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பொய்யலை வந்து சொல்றீங்க, அவர் வந்து லைசன்ஸ் இல்லாம வாகனம் ஓட்டுறாருன்னு சொல்றீங்க, அப்பா லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னா எப்படி எங்களை எல்லாம் கொழும்புக்கு கூட்டிக்கிட்டு போவார். அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து தாய் வந்து சொல்லி இருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய மனதுல வந்து இவ்வளவோ எவ்வளவு கவலைகள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. தன்னுடைய தந்தையை பற்றி யாருமே தவறாக கதைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒன்பது நிமிஷம் நினைக்கிறேன் அந்த பிள்ளைகள் வந்து கதைக்கிற விடயங்கள் ஒரு சொல்லி கொடுத்து காய்ச்சிருந்தாலும், தாய் வந்து சொல்லி கொடுத்து கா சொல்லியிருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய மனது எப்படி இருக்குமென்னு சொல்லி யோசிப்பாங்க. இந்த இளம் இந்த ஒரு சின்ன வயதிலேயே வந்து நாங்கள் எப்படியான ஒரு இதை வந்து விதைக்கிறோம்னு சொல்லி பாருங்க. அதான் இந்த சமூக வலைத்தளங்கள்ன்றது வந்து அதுதான் இது. இப்ப இதுக்கு முதல் சொன்ன விடயம் வந்து ஒரு இளைஞனை, ஒரு சாதாரணமான ஒரு இளைஞனை இப்ப சீத்தமிழ் இந்தியா வரைக்கும் நாங்கள் கொண்டு கொண்டு போய் விடுறோம். ஆனா இப்ப ஒருவர் வந்து பிழை செய்திருக்காரு, ஓகே பிழை செஞ்சு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வால்வெட்டு குழுவோ ஏதோன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து நீதிமன்றம் பார்த்து கொள்ளும். ஆனாலும் அதை வந்து அந்த குழந்தை பிள்ளைகளுக்காகவே வந்து நாங்கள் தேவையில்லாமல் அந்த கதைக்கிறதுல வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணலாம். ஒரு பொதுவான ஒரு விடயமா வந்து சொல்றேன். ஏன்னா நான் இப்ப சொன்ன ரெண்டு விஷயமும் வந்து இப்ப ஒருத்தன் வந்து பிழை செஞ்சிருந்தா அந்த நீதிமன்றம் அதுக்குரிய சரியான தண்டனையை வந்து கண்டிப்பாக வழங்கும். வார டேட்ல வந்து இதை பிழை செஞ்சிருந்தா நீதிமன்றம் தண்டனை வழங்க போகுது, இல்லைன்னு சொல்லி சொன்னா அவரை வந்து நிரபராதின்னு சொல்லி விட போறாங்க. அது வேற விடயம். இப்ப நாங்கள் ஒரு ஒரு குற்றத்தை சாட்டி அவரை வந்து இப்போ நாங்கள் ஜெயிலுக்கு தள்ளியாச்சு. இது அது அதுக்குரிய தண்டனை அவர் வந்து பெற்றுக்கொள்வார். ஆனாலும் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக வந்து அந்த ஒரு என்னன்னு சொல்றது, அந்த குழந்தை பிள்ளை, நாங்கள் இப்போ இந்த குழந்தை பிள்ளைகளையாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். நிறைய பேர் அந்த குழந்தை பிள்ளைகளுக்கு எல்லாமே வந்து அந்த கண்ணீரஞ்சலி மாதிரி எல்லாம் போட்டு அப்படியான ஒரு பழக்க வழக்கங்களை வந்து நாங்கள் விடுறது நல்லதுன்னு சொல்லி எனக்கு அதான் நான் இப்போ சொன்னது வந்து சமூக வலைத்தளங்கள்ல இப்போ நாங்கள் சும்மா இருந்த ஒரு ஆளை வந்து நாங்கள் பெரிய மேலே தூக்கியும் போடுறோம். இப்போ சாதாரணமாக இருக்கிற ஒரு தடவை வந்து அப்படியே நாங்கள் அந்த சமூக சமூக வலைத்தளங்களை தொடர்ச்சியாக விமர்சிச்சு விமர்சிச்சு அப்படி அவனை வந்து இன்னும் ஒரு இழிவான ஒரு இதாக வந்து கொண்டு வரோம். அதுதான் ஒரு பிழையான ஒரு விடயம் என்று சொல்லி என்னுடைய ஒரு தனிப்பட்ட தனிப்பட்ட தானே ஒரு பொதுவான ஒரு கருத்து. இது வந்து அவர்களுக்கு சப்போர்ட்டாகவோ எதுவுமே வந்து கதைக்க வேண்டிய இல்லை. எனக்கு அந்த எனக்கு அந்த குழந்தை பிள்ளைகள் வந்து ரெண்டும் அப்பா அப்பான்னு சொல்லி அந்த உருக்கமாக அந்த கதைச்ச ஒரு விடயம் என்னை வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு பாதிச்சுது. இது சம்பந்தமாக நான் ஒரு ஒரு சில ஒரு சில விடயங்களாவது கதைக்கணும் என்று சொல்லித்தான் நான் இதண்டன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிடிக்காத யாராவது வந்து எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொன்னால் அது டிக்டாக் பக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ரிப் போடுறது, கண்ணீரஞ்சலி போடுறது, அது ஒரு பெரிய ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக வந்து போயிட்டுது. அப்படியான விடயங்களை வந்து தவிர்க்கிறது உண்மையிலேயே நல்லது. அது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாகவும் இருக்காதுன்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு சக ஒரு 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 பொதுமகனாக என்னுடைய ஒரு இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம இதுல கருத்தை வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை பிள்ளைகள் கதைச்ச ஒரு சில ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டு மட்டும் நான் இதுல இணைக்கிறேன், பாருங்க. பார்த்துட்டு மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க. இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.
இங்க பாருங்க, அப்பாட்ட லைசன்ஸுக்கு காரு. அப்ப அப்படி எங்களை அப்ப நான் கொழும்பெல்லாம் கூட்டிட்டு போக முடியும், சாமான் எல்லாம் எடுக்க முடியும். அவங்கெல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. இது தெரிஞ்சிருந்தா நானும் எவ்வளோத்துக்கு வந்திருப்பேன். இங்க ஒரு முட்டாள்களா இருக்கிறாங்களே, இங்க எப்படி எப்படி இது இல்லாம இருக்கிறாங்க. நானும் ஃபோனில் தட்டி கொண்டு பார்த்தா அப்பாவை பார்த்து பொய் பொய்யா பொய் பொய்யாலாம் போடுறாங்க. பொய் பொய் கேஸுகள், பொய் பதிவுகள் எல்லாத்தையும் போடுறாங்க. இதுக்கு நாங்கள் எதுக்கு இப்படி செஞ்சவங்களுக்கு என்ன தானம் பெற போதாம்? ஆனால் இப்போ கேவலமாக போடுறாங்க. அவங்களுக்கு மண்டெல்லாம் கலந்துட்டு ஒரு விஷயம் கூட சரியா செய்யாம சும்மா சும்மா போட்டுக்கொண்டு இல்லை. அப்போ எங்களோட அப்பா எனக்கு தெரியும், எங்களோட அப்பா அப்படி இருப்பார், எங்களோட அப்பா கெட்டது செய்வாரா நல்லது செய்வார். அதுல நான் பார்த்தா எங்களோட அப்பா நல்லதுதான் நான் கூட இருக்கிறேன், கெட்டது இல்லாட்டி எனக்கு இப்ப கடவுளால அவங்களுக்கு ஒரு தண்டனை இப்பவே கிடைக்கணும். அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் இன்றைக்கு நாங்க எங்க போறோம்டா அப்பாவை பார்க்க.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுறோம். உங்க அப்பாவை பார்க்க பார்க்க போறோம்.
அப்பா இல்லாத கவலை ஒருத்தருக்குமே தெரியா, ஆனா இன்றைக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
இல்ல அம்
உங்களுக்கு
ஹரிஸ் குட்டி, அப்பா அங்க
அப்பா கம்பித்துல இருக்கிறார்.
எங்க போறீங்க என்ன சொல்லுங்க வேன்.
அப்பாவை பார்க்க போறோம்.
என்ன டிஷர்ட் போட்டிருக்கீங்க நீங்க?
ஆ
என்ன டிஷர்ட் போட்டிருக்கீங்க?
ஆ
ஆறு கூட போடுறது நடிக்க.
அப்பா அப்பா இல்லாம நான் அம்மா இல்லாம நான் ஒரு நாளும் இருந்தது. இது கொடுக்க போறோம் அப்பாக்கு.
அம்மா வந்தோன்னு சொல்லிட்டு.
ரிலாக்ஸ் ஆனது. ஆனா அப்பா அப்பா வராம இருக்கிறதுக்கு எனக்கு இந்த எப்படி உங்களுக்கு சொல்றது அவ்வளோ கவலையா இருக்கு.